இப்போ வந்து அம்மா, கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோயிலில் திருவிழா நடக்குது.
ஆ திருவிழா நடக்குது.
நிறையா மக்கள் சேர்ந்து சிறப்பாக ஒரு திருவிழா நடக்குது.
ஆமாம்,
சுற்றி உள்ள கிராமத்துலலாம் எப்படி அதை வந்து நம்ம கொண்டாடுவோம்? வந்து என்ன?
மாசி முடிஞ்சிடும்.
ஆ
மாசி முடிந்து பங்குனி ஒன்றாந்தேதியிலேருந்து
பங்குனி மாதம்
ஆ
எட்டு நாளைக்குள்ளே என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வருதோ அன்னைக்கு பூத்திருவிழா கொண்டாடுவோம்.
பூத்திருவிழா முடிஞ்சுதே.
ம்
பூத்திருவிழா முடிஞ்சு
பூத்திருவிழா கொண்டாடி திங்கக்கிழமை வந்து நாங்கள் வந்து பூக்குழி இறங்குறது, பால் குடம், அது முடிஞ்சு போயிடும்.
ம்
மறுபடியும் எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்தால் காப்பு கட்டுவோம்.
மறு ஞாயிற்றுக்கிழமை
ம்
காப்பு கட்டி
காப்பு கட்டுனா மூங்கி மரத்தில் கோயில் வாசல் முன்னால் குழி தோண்டி அதில் வேப்பந்தழையை கட்டி நாங்கள் மஞ்சள் துணி கட்டி
அது வந்து பதினஞ்சு நாள்.
ம்
கொண்டாடுவோம்.
காப்பு கட்டுவோம்.
கொண்டாடினா நல்ல விதமாக ஊர் மக்கள் எல்லாரும் கூடி திருவிழா கொண்டாடுவோம்.
ம் ம்
பதினஞ்சு நாளைக்கு பதினஞ்சு நாள் அறுதி எங்கேயும் தீட்டு திறங்கு வீட்டுக்கு நாங்கள் போக மாட்டோம், போகக்கூடாது.
ம் ம்
போனாக்கா அம்மா எங்களை சோதனை பண்ணுவாள்.
ம் ம்
அதுக்காக நாங்கள் பயந்து போக மாட்டோம். யார் வீட்லேயும் சாப்பிட மாட்டோம்.
ம்
நல்ல விதமாக நாங்கள் அம்மாவை கொண்டாடுவோம்.
ம்
அதாவது பதினஞ்சு நாள் முடிஞ்ச உடனே மஞ்சள் தண்ணி கலக்கி தானான்னு அடித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாட்டு
ம் இல்லை, பதினஞ்சு நைட்டு.
கும்மி அடிப்போம்,
ஆ ப ஆ அதுதான்.
பாட்டு கும்மி அடிப்போம்.
கும்மி கொட்டுவோம்.
ம்
கும்மி அடித்து பாட்டு படிப்போம். தானா இடையில தானா நடிப்போம்.
ம்
பயந்தானே
ஆம்பளை தா வைந்தான் அடிக்கிறது, பொம்பளைய கும்மி அடிக்கிறது, பொம்பளைகளோட ஆம்பளையும் சேர்ந்து கும்மி அடிப்பாங்க.
ம் ம் ம்
நல்ல விதமாக கொண்டாடுவோம். பாட்டு எந்தெந்த பாட்டு எங்களுக்கு வருதோ அத்தனை பாட்டையும் நாங்கள் படிப்போம், பாடு பாடுறோம்.
ம் சரி, எங்களுக்கு ஒரு பாட்டு பாடுறீங்களா இப்போ? பாடுங்க.
வருஷத்தில் வரும் பங்குனி மாதம், வரும் பங்குனி மாதம், பூச்சொரிய வேணும்னு பிறந்த நாளை தேடி. வருஷத்தில் ஒரு கிழமை வரும் பங்குனி மாதம், அது வரும் பங்குனி மாதம், பூச்சொரிய வேணும்னு பிறந்த நாளை தேடி.
கொட்டுங்க.
பூத்தட்டு கோடான கோடி திருவாலு முத்து மாரி, பூத்தட்டு கோடான கோடி, புதுமையான கொன்ன இருவாலு முத்து மாறி, வாலு முத்து மாறி.
மா மாறி கோடான கோடி மாறி மாலு முத்து மாறி தன்
ம்
நாடு வருகுதம்மா, நாடு வருகுதம்மா, எங்க குல மாறி, அவ எங்க குல மாறி, உன்னை தேடி வருகிறம்மா கோடானவர் கோடி.
தேடி வருகுதம்மா கொடனவர் கோடி, தேடி வருகுதம்மா கொடனவர் கோடி.
கொலை விடுங்க.
நே நானே நானே தன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நல்ல முத்து மாறி.
தன்னே நானே நன்னா எங்க குல மாறி, அவ எங்க குல மாறி, தன்னை நானே நானே நன்னா நல்ல முத்து மாறி. அம்மா வாருறாளே, அம்மா வாருறாளே, எங்க குல மாறி, அவ எங்க குல மாறி, அவளை ஆதரிக்க பாக்குறாளே எங்க குல மாறி.
அடுத்து
நேனே நல்ல மாறி, அவ எங்க குல மாறி, தன்னை நானே நானே நன்னா.
எங்க குல மாறி தன்னை நானே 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 நல்ல முத்து மாறி.
இங்கிட்டு எடு, பின்னாடி. இதோட முடிச்சிடுறது கொலையை விட்டு.
ஆ கொலை விட்டு முடிச்சு.
பாட்டு நான் பாடுவேன்.
நீங்கள் பாடுவீங்களா? அது சரி, அது எங்களுக்கு பாடுங்க.
தானானை தானானை தானானை
தானானை தானானை தானானை தானானை தானானை தானானை தானானை தானே அம்மா தாள பாரப்பம்மா மானோர் செந்தில மயில பாரப்பம்மா.
தானானை தானானை தானானே அடிப்போமா அப்படி மானோட சேர்ந்துல
தானே தானானை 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 தானானே தானானே தானானை தானானை.
தானானை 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 தானானை
அஞ்சலூரு மஞ்சளா அமரகண்டன் தண்ணியாம் பொழுதோட குளிச்ச மஞ்ச போகலடி மாரியா.
மஞ்சளா அமரகண்டன் தண்ணியாம் பொழுதோட குளிச்ச மஞ்ச போகலடி மாரியா.
தானானை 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 தானானை.
தானானை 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 முட்டை காலு ரெண்டும் பச்சக்கா அதானே தானானை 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 அர்த்த ஏற்கால வேரோட இல்லால வீரதண்ட போட்டா மகமாயி அறுத்த ஏற்கால காயோட பூவோட அல்லால வீரதண்ட போட்டா மகமாயி நானே தானானே தானானே தானானே.
கருத்த கோழி செவத்த முட்டை காலி ரெண்டும் பச்சக்கா. தானானை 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 தானானை. வெள்ளை ஏறிக்காலே வேரோட தூரோட மாறி ஆனா எருக்காலே காயோட விஞ்சோட தானால மாரியன போட்டா மாயி தானானை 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 தானானை.
இது ஒரு நாள் பாட்டு.
ம்.